Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பாவோடைய ஞானஸ்தானத்துக்கு நாங்கள் என்ன லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தோன்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் பாப்பாவுக்கு ஞானஸ்தானம் வந்து சர்ச்சில் கொடுத்ததை வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் kanyakumariயில் எப்படி ஞானஸ்தானம் கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு தெரிய வரும். ஆக்சுவலாக நாங்கள் வீட்டிலே தாங்க வந்து லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து செஞ்சுருந்தோம். எல்லாருமே ஒன்றா குடும்பத்தோடு சேர்ந்து லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தோம். எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு டிஷ்ஷு செஞ்சுருந்தாங்க. எல்லா குடும்பமாக சேர்ந்து செய்யும் போது அது ஒரு தனி ஹாப்பினஸ் தான். ஆனால் இதில் வந்து முக்கியமாக நான் வந்து சொல்லியே ஆகணும், எல்லாருக்குமே 3 மணிக்கு அலாரம் வச்சு எல்லாருமே டக் டக் டக்குன்னு எழுந்துட்டாங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நான் வந்து அங்கே நின்று எதுவுமே செய்யலை. ஆக்சுவலாக நான் வந்து பாப்பா கூட வந்து வீட்டிலே தான் இருந்தேன். மீதி எல்லாருமே தான் வந்து வீட்டில் வந்து வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக என்னால் வந்து போக முடியல. ஏன்னா பாப்பா வந்து நைட்டு வந்து 1 மணிக்கு மேலே தான் தூங்கவே ஆரம்பித்தா. அப்புறம் ஹஸ்பண்டு சொல்லியிருந்தாங்க, நீ வேண்டாம் முழிச்சா அப்புறமா ஃபங்க்ஷன் டைமில் வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து அவங்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தான் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து மென்ஷன் பண்ணியே ஆகணும். என்னைய கூப்பிடவும் இல்லை, என்னை வந்து செய்யணும்னு யாரும் கம்பலும் பண்ணல. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இந்த விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணணுங்க கண்டிப்பாக. அடுத்து மார்னிங் எல்லாருமே ஃபஸ்ட்டு எழுந்து விடிய காலமே எழுந்து ஒருத்தர் ஒருத்தராக வந்து ஒரு ஒரு டிஷ்ஷை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து என்னுடைய பெரிய அத்தான் தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வைக்கிறாரு. பெரிய அத்தானும் பெரிய அக்காவும் தான் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க தான் வந்து நாங்கள் இருக்கோம், நாங்கள் செய்கிறோம் மார்னிங் எழுந்து அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி விடிய காலம் 3 மணிக்கெலாம் எல்லாருமே எழுந்தாச்சு. இப்போ நான் வந்து எல்லாரையுமே வந்து ஒருத்தர் ஒருத்தராக காட்டுறேன், யார் யாரெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. இவர் தான் என்னுடைய பெரிய அத்தான். அடுத்து க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்களே அவங்க வந்து அண்ணி, பெரிய அண்ணி. அடுத்து அந்த சைடில் வந்து ஒருத்தவங்க இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து என்னுடைய சின்ன அக்கா. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து இருந்தாங்க. அடுத்து என்னுடைய மாமியாருமே வந்து ஒன்றா செஞ்சுருப்பாங்க. இங்கே சைட் பை சைடு வந்து எல்லா வேலையுமே நடந்துகிட்டே இருக்குது. எல்லாருமே ஒரு ஒருத்தர் தான் காலையிலே எழுந்து இவ்வளோ தூரம் செய்வாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
அடுத்து இது அந்த காலத்து அந்த காப்பிடின்னு சொல்லுவாங்க ஒரு இடத்துல, ஒரு சில இடத்துலலாம் நாளின்னு சொல்லுவாங்க. என்னதுன்னா வந்து அரிசியை வளர்ந்து அளந்து வைப்பாங்க இல்லையா, அதுதான். எங்கள் மாமியார் வந்து இப்போ அளந்துட்டுருக்காங்க பாருங்கள். மாமியார்லாம் காலையிலே விடிய காலை எழுந்துட்டாங்க. குறைஞ்சது அவங்களுக்கு 70-75 வயசுக்கு மேலே இருக்கும். அவங்கெல்லாம் எழுந்து எங்களுக்காக சப்போர்ட்டிவாக எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த நாளில் வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நான் கல்யாணம் ஆகிட்டு புதுசாக வந்திருக்கும் போது தான் எனக்கு தெரியும். அப்போ தான் வந்து சொல்லியிருந்தாங்க இதோடைய பெரிய வரலாறே இருக்குது. என்னென்னா, என் ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவருடைய பப்பம்மா, அதாவது பப்பம்மானா வந்து அப்பாவுடைய அம்மா, அவங்க காலத்திலிருந்தே இந்த நாளியை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். குறைஞ்சது பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க போல். அது நிறைய நாளும் உழைச்சிட்ருக்கு. இப்போல்லாம் யார் வீட்டில் இந்த நாளிலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அடுத்து இப்போது இந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாரும் ஒரேடியாக தூக்கம்னா தூக்கம். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் லைட்டு போட்டு நாங்கள் வந்து சாப்பாடு வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். மாமியார் வந்து நாளையில் வந்து அந்த அரிசியை வந்து எல்லாமே கழுவி உலையில வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து இது வந்து இந்த தூள் அடுப்பையுமே வந்து சொல்லியே ஆகணும். தூள் அடுப்பு வந்து ரொம்ப, அதாவது நம்ம பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரே ஒரு விறகு வச்சா மட்டும் போதுங்க. அது வந்து நிறைய நேரம் நம்மளுக்கு எரியும். அந்த தூள் காலி ஆகிற வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் நம்ம நிறைய கூட்டு எது வேணாலும் பண்ணிக்கலாம் அதில். அந்த மாதிரி வந்து ஒரு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த அடுப்பு வந்து யார் யாரெல்லாம் வந்து வச்சுருக்கீங்க, இதில் வச்சு யாரெல்லாம் சமைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு அடுப்புன்னு தான் சொல்லணும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக என் மாமியார்லாம் வந்து பயங்கர எக்ஸ்பர்ட் இந்த தூள் அடுப்பு யூஸ் பண்ணுறதுல. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அங்கே வந்து அரிசி போட்டாச்சு ஒலையில். இப்போ வந்து பருப்பு கறியை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ வருவார் பாருங்கள் வீடியோவில். மார்னிங்கே பாவம் 3 மணிக்கு எழுந்ததுனால ஃபேஸ் எல்லாமே ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வீட்டில் நம்ம அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து எல்லாருமே ஒன்றா செஞ்சால் தான் செய்ய முடியும் இல்லையா. அடுத்து வீட்டில் வந்து ஒருத்தவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுன்றது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஏன் அப்படின்னா பெரிய அத்தானும் பெரிய அக்காவும் தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய ஆணிவேர் மாதிரி. அது நான் கல்யாணம் ஆகும் போதே ஹஸ்பண்ட் வந்து ஒரு சொன்ன விஷயந்தான். ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனை நின்று நடத்துறதுலாம் வந்து ஒரு பெரிய விஷயந்தான். இவங்க தான் வந்து என்னுடைய பெரிய அக்கா. இவங்க வந்து இப்போ வரைக்கும் எனக்கு மேரேஜ் ஆகி இப்போ வரைக்குமோ என்ன சொன்னாலுமே, நான் ஆக்சுவலாக இப்போ இங்கே ஹைதராபாத்தில் இருந்து ஏதாவது எனக்கு ஒரு ஹெல்ப்பு கேட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும், ஊரில் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா எது சொன்னாலுமே நான் பண்ண மாட்டேன்னு அவங்க வாயிலேருந்து வந்ததே கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஓ சரி திவ்யா நான் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கும் எனக்கும் நிறைய ஏஜ் டிஃப்ரென்ஸ் கூட உண்டு. ஆனால் இன்ன வரலமும் சொந்த தங்கச்சி மாதிரி தான் எதுவாக இருந்தாலுமே வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க எல்லாருமே. நாங்கள் வந்து ஆக்சுவலாக பிளானிங் பண்ணவே இல்லை இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு. நாங்கள் போயிட்டு ஞானஸ்தானம் கொடுக்கணும் அப்படின்னு மைண்ட் செட்டோடு போனோம், நானும் ஹஸ்பண்டும் இங்கேருந்து ஹைதராபாத்லேருந்து. ஆனால் எங்களையே அறியாமல் இந்த பிளானிங் எல்லாமே செட் பண்ணி பக்காவாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணது எல்லாமே பெரிய அத்தானும் பெரிய அக்காவும் தான். அவங்க தான் எல்லாமே டோட்டல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாமே அவங்க தான் வந்து பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா பண்ணியிருந்தாங்க. எங்களாலேயே நம்ப முடியலன்னா பார்த்துக்கங்களேன். ஏன்னா சடன் பிளானு எல்லாம் டக் டக் டக்குன்னு சூப்பராக நடந்துச்சு. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து எண்ணி 10 நாள் தான் லீவு. அந்த 10 நாளில் 3 நாள் திருவிழா நடக்கும். அது பத்தாமல் நிறைய ஃபார்மாலிட்டிஸும் உண்டு ஞானஸ்தானம் பண்ணுறதுக்கு. அதையும் முடிக்கணும். முடிச்சுட்டு நம்ம வந்து ஞானஸ்தானத்தையும் கொடுத்துட்டு உடனே ரிட்டர்ன் நாங்கள் வந்து கிளம்பணும். இது மட்டும்தான் 10 நாளில் எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப கிராண்டாக பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய ஃபீலாக இருந்தது. பாப்பாவுக்கு வந்து ஞானஸ்தானம் வந்து இந்த லெவலுக்கு போகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப நீட்டாக, ரொம்ப கிராண்டாக, ரொம்ப நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். அதில் எங்களுக்கு ரொம்ப பெரிய ஹாப்பினஸ் தான். இங்கே வந்து கூட நாங்கள் அதை தான் நினச்சிட்டு இருந்தோம். ஹைதராபாத்தில் கூட நல்லபடியாக ஞானஸ்தானம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ நான் வந்து என்னெல்லாம் பண்ணாங்கன்ற டிஷ்ஷஸை வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து சாப்பாடு வந்து வெந்துட்டே இருக்குங்க. அடுத்து அக்காவும் அத்தானும் வந்து சிக்கனை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. சிக்கன் கிரேவியை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. சிக்கன் தான் வந்து நாங்கள் வந்து போடலான்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அடுத்து வந்து பருப்பு கறி வந்து ஆல்ரெடி காட்டியிருந்தேன் இல்லையா? ஸோ பருப்பு கறி, அடுத்து வந்து ரசம், அடுத்து பாயாசம், அடுத்து வந்து ஒரு கூட்டு இருக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து கோஸ் கூட்டு வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இவ்வளோ டிஷ்ஷஸுமே வந்து எல்லாருமே வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க. அடுத்து அப்பளம் வந்து லாஸ்ட்டாக வந்து நாங்கள் பொரிச்சிருந்தோம். ஏன்னா சீக்கிரமாக நம்ம பொரிச்சு வச்சுருந்தா அது வந்து உணர்ந்து போயிடும் இல்லையா, நல்லா இருக்காது. அதனால வந்து வீட்டில் சாப்பாடு போடும்போது தான் வந்து அதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி தான் வந்து அப்பளம் வந்து பொரிச்சிருந்தோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து டீ குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மார்னிங்கே வெடிகாலமே எழுந்தாங்க இல்லையா, கொஞ்சம் டீ குடித்தா வந்து பிரிஸ்காக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே டீ குடிச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து அக்கா வந்து சிக்கனில் வந்து உப்பு போட்டுட்ருக்காங்க, கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துட்டு. ஸோ இப்போ மூடி வச்சுருக்காங்க. அது நல்லா வெந்துட்டதுக்கப்புறமா அடுத்தடுத்த டிஷ்ஷஸாக நான் ஒன்று ஒன்றா காட்டிகிட்டே வரேன். இப்போ எல்லாருமே வந்து ஃபேமிலியாக வந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த சைடு வந்து என்னுடைய சின்ன அக்கா வந்து இவங்களுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இவங்களுமே பாவம் 2 குழந்தைங்க இருக்குது, அவங்களுமே விட்டுட்டு விடியகாலம் 3 மணிக்கே வந்து அவங்களுமே வந்து நல்லா சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. அரிசி வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இங்கே வந்து சிக்கனுமே நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் கிரேவி அட்டகாசமாக பயங்கர டேஸ்ட்டாக வந்ததுன்னு தான் சொல்லணும். என்னோடய ஃபேவரட் சிக்கன் தான். ஸோ சிக்கன் வந்து இவ்வளோ டேஸ்டியாக வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அத்தானும் அக்காவும் பயங்கர டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க. அடுத்து இது எங்கள் வீட்டு குருவி கூடு. இதில் வந்து நிறைய பிஞ்சஸ் வந்து இருந்ததுங்க. இப்போ வந்து 1-2 தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கூடு ஃபுல்லாக நிறைய இருந்தது. நான் அப்பப்போ போயிட்டு எனக்கு தேவைப்படும் போதெல்லாம் அங்கே போயிட்டு நின்று பார்த்துட்ருப்பேன். இப்போ வந்து சாப்பாடு வந்து வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அத்தான் வந்து தொட்டு பார்த்துட்ருக்காங்க. அடுத்து இங்கே வந்து அக்கா வந்து ஒரு சைட் பை சைடு வந்து பாயாசம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பாயாசம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. சுகர் அதிகமாகவும் இல்லை, நல்லா ஆப்டாக முந்திரி, திராட்சை, அந்த ஏலக்காய் இது எல்லாமே போட்டு வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணும் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி ஸ்டைலில் வந்து இந்த பருப்பு பாயாசம் வந்து வேறு லெவலில் இருக்கும். எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து நாங்கள்லாம் வந்து பால் பாயாசம் தான் பண்ணுவோம், சேமியாலாம் போட்டு. நான் வந்து ஹஸ்பண்ட் ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இந்த பாயாசம் குடித்ததுக்கப்புறமா இது என்னோடய பயங்கர ஃபேவரேட் ஆகிடுச்சு. கல்யாண வீட்டிலலாம் போனோம் அப்படின்னா இந்த பருப்பு பாயாசம் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்கும். இன்னொன்று எப்படின்னா இலையிலே ஊற்றிடுவாங்க, அது நம்ம சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நான் பார்த்துக்கங்களேன். இப்போ வந்து இவர் இருக்கார் இல்லையா, இவர் பேர் வந்து சாஜி. இவர் வந்து என் ஹஸ்பண்டோடைய சொந்த மாமியோடைய பையன். இவருமே வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லுமே வந்து எங்கள் கூட வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். அடுத்து அத்தா வந்து இப்போ வந்து கோஸ் கூட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கோஸ் கூட்டு வந்து இதுவுமே வந்து தேங்காய் போட்டு தான் பண்ணுவாங்க. அக்கா வந்து இப்போ தேங்காய் வந்து தூவிட்டு இருக்காங்க பாருங்கள். எந்த கூட்டாக இருந்தாலும் நீங்கள் கன்னியாகுமரி ஸ்டைல் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. ஸோ தேங்காய் போட்டு பண்ணுறது அதுவுமே வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்குது. என்னுடைய அண்ணிலாம் கூட இதில் நிறைய மிஸ் ஆவாங்க. அவங்களுமே வெடிகாலமே எழுந்து அவங்களுமே வந்து நிறைய டிஷ்ஷஸ் வந்து அவங்களுமே கூட நின்று ஹெல்ப் பண்ணாங்க. மாமியாருமே நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து என்ன ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னா ரசம் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. ரசம் வந்து ஃபஸ்ட்டு தக்காளியை வந்து நல்லா பிழிஞ்சு அடுத்து புளி தண்ணி ஊற்றி அப்புறமா தான் தண்ணி ஊற்றுவாங்க. இது வந்து கொஞ்சம் வேறு ஸ்டைல் மாதிரி இருக்கும் ரசம். ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரசப்பொடியெல்லாம் போட்டு பெருங்காயம்லாம் போட்டு நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு ரசமும் கூட. ஞானஸ்தானத்துக்கு எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள மட்டும்தாங்க கூப்பிட்டுருந்தோம். அடுத்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, எதிர் வீட்டில் இருக்கவங்க அந்த மாதிரிலாம் தான் கூப்பிட்டுருந்தோம். எல்லாரையுமே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி பண்ணுற அளவுக்கு டைம் எங்களுக்கு கிடைக்கலங்க, அதை தான் சொல்லணும். ஸோ இப்போ ஒரு ஒரு டிஷ்ஷாக வந்து நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு ரசம், அடுத்து சிக்கன் கிரேவி, அடுத்து வந்து பருப்பு கறி. பருப்பு கறின்னு தான் வந்து சொல்லுவாங்க கன்னியாகுமரி ஸ்டைலில். அடுத்து சாப்பாடு, நல்லா பொன்னி அரிசியில் செஞ்ச சாப்பாடு தான். அடுத்து வந்து கோஸ் கூட்டுங்க. இதில் வந்து பாயாசம் வந்து மிஸ் ஆகும், அது உள்ளே கொண்டு போய் வச்சுருந்தாங்க பாயாசமும்.
அடுத்து இந்த மாதிரி சேர்லாம் போட்டு பெஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி தான் வந்து எல்லாருக்குமே வந்து லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தோம். ஞானஸ்தானம் அங்கே கரெக்டாக கொடுத்து முடிக்கும் போது 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் மாஸ் நடந்துச்சு. ஸோ கரெக்டாக 1 மணிக்கெலாம் வந்து லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என் பாப்பாவுடைய ஞானமாவும் ஞானப்பாவும் அங்கே சைடில் இருந்தாங்க இல்லையா, அவங்க தான். அடுத்து ஒருத்தர் ஒருத்தருக்காக ஒரு ஒரு பந்தியாக வந்து போட்டு எல்லாருக்குமே சர்வ் பண்ணிகிட்டே இருந்தோம். வீட்டில் இருக்கவங்க என்னுடைய ஹஸ்பண்ட், அத்தான், அதுக்கப்புறமா எல்லாருமே ஒரு சில ஜென்ஸ் எல்லாருமே தான் வந்து சர்வ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து இவங்க வந்து எல்லோ கலர் ஷால் போட்டிருக்காங்களே, இவங்க வந்து என்னுடைய கொழுந்தன்னு சொல்லுவேன், ஹஸ்பண்டுடைய தம்பியோடைய ஒய்ஃபு. அவங்க வந்து ஒர்க் பண்ணுறதுனால லாஸ்ட்டாக தான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையுமே வந்து சொல்லியிருப்பேன். இவங்க எல்லாருமே வந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஞானஸ்தானம் நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு தான் சொல்லணும் இந்த வீடியோவில். இப்போ இவங்க எல்லாருமே சர்வ் பண்ணிவிட்டு இவங்க எல்லாருமே சாப்பிட தொடங்கிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ தான் இவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.